அனைவருக்கும் வணக்கம். வசிய முறைகள் பல பதிவுகள் நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரோம். அதை நீங்களும் பொறுமையாக பார்த்துட்டே வரீங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்கள். மேற்கொண்டு இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போது நாம் இந்த பதிவில் பார்க்க போகிற வசிய இயந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் குறிப்பிட்ட நபருடைய பெயர் சேர்த்தா போதும். அந்த இயந்திரத்தை எப்படி வரையணும், எப்படி ஃபில் பண்ணணுங்கிற பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. நாள், நேரம், கிழமை அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போது இந்த முறையை பயன்படுத்துங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடித்த அப்புறம் இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை மடித்து உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. பகலில் பண்ணிங்கனாக்கா பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இரவு தூங்கும்போது தலையணைக்கு கீழே வச்சுட்டு மறுநாள் எடுத்துகிட்டு கொண்டு போய் அதை புதைச்சிடணும். அப்படி இல்லை, எனக்கு பகலெல்லாம் வச்சுக்க முடியாது, டைம் இல்லை, யாராவது பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறவங்க இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எந்திரத்தை வரைஞ்சி தலையணை கீழே வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு புதைச்சிருங்க. ஒரு நாள் இரவுலேயே உங்களுடைய வேலை முடிஞ்சிடும். மறுநாள் காலையிலேருந்து எல்லாமே சுபமாகவே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பின நபர், ஆசைப்பட்ட நபர், உங்களை விட்டு பிரிஞ்ச நபர், ஒருதலை பட்சமாக காதலிக்கிறீங்க, ஒருதலை பட்சமாக விரும்புகிறீங்கன்னு எதுவாக இருந்தாலும் சால்வ் ஆகிடும். இப்போ எந்திரத்தை பாருங்கள். மொத்தம் 12 கட்டங்கள் வர மாதிரி போட்டுக்கோங்க. லெஃப்ட்லேருந்து ரைட்டில் ஃபில் பண்ணணும். 8 12 18 7 19 1 19 11 3 6 17 2 இப்படி ஃபில் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை மட்டும் போட்டால் போதும். வேறு எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா சக்தி வாய்ந்த மந்திரம், வேறு யாருடைய பேரும் ஆட் பண்ணக்கூடாது. அவங்க பேர் மட்டும் போட்டுட்டு நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.